என்ன பர்கத் நிஷா, ஏன் ஏம்மா ஒரு சோகமாக இருக்கிற? என்னாச்சு பர்கத் நிஷா?
அக்கா, அது எங்க கேக்குறீங்க? எங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போய் அஞ்சு நாள் ஆகுதுக்கா. கையில காசு இல்லைக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. அவர் எங்க வேலைக்கு போனாதான் ஏதாவது வாங்கிட்டு வருவாரு. குழம்பு சாப்பாடுன்னு ஏதாவது வச்சு சாப்பிடலாம். வேலைக்கு போகாதால ஒண்ணுமே பண்ண முடியலக்கா. என்ன பண்றதுனே தெரியலக்கா. நானும் வேலைக்கு இப்ப போக முடியாது. அதான் என்ன பண்றதுன்னு தெரியலக்கா.
அப்படியா பர்கத்து, இதை நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. நான் நானும் இப்போ கொஞ்ச நாளாக தான் வேலைக்கு போகிறேன். நீ இப்போ போக மாட்டேன்னு வேற சொல்கிறியே. அது ஒரு நல்ல கம்பெனி, டெய்லியும் க சம்பளம் கொடுத்துருவாங்க. நம்ம அன்னன்னைக்கு வீட்டு செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டுக்காரையே நம்ம வந்து அவரையே வந்து நம்பி இருந்தால் இந்த காலத்தில் ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா. நம்ம தனியாக வேலைக்கு போகணுமா? நம்ம வேலைக்கு போனால் தான் நம்ம குடும்பத்தை ஏதாவது நமக்கு கவுந்து பண்ண முடியும் பர்க்கத்தே. அதனால தான் நீ நான் சொல்கிற கம்பெனிக்கு வா ஒரு நாள். எப்படி என்னன்னு நான் வேலை செய்கிற கம்பெனியில் பார்த்துட்டு தான் அதுக்கு தகுந்த மாதிரி ஓனர்கிட்ட சொல்லி விட்றேன். அஹ் காசு சம்பளம் சம்பளம் மாதம் மாதம் வர மாதிரி பேசிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
அக்கா பரவாயில்லக்கா, நீங்க சொல்றது கரெக்டாக தான் இருக்குது. ஆனா எங்க வீட்டுக்காரரு திட்டுவாரு, ஏன் வருது வேலைக்கு போறேன்ட்டு. அதான் யோசிக்கிறேன். சரிக்கா, ஏன்னா ஒரு வாரமா வந்து அவர் வேலைக்கு போவதால எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இனிமேட்டு நீங்க சொல்ற மாதிரி நானும் வேலைக்கு போகலான்னு தான் பாக்குறேங்க. குடும்பத்துக்காவது பண்ணியே ஆகணுங்க. ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களும் படிக்கிற டைமு, அதுக்கு கண்டிப்பாக நம்ம செலவு பண்ணியே ஆகணும். பிள்ளைங்க படிச்சாதானக்கா ஏதாவது நமக்குன்னு ஏதாவது செய்கிறோம். இல்லாட்டா அவ்வளோதான்க்கா.
சரியா சொன்ன பர்கத்தே, நீ சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைம்மா. ஆமாம், இந்த காலத்தில் கண்டிப்பாக வேலைக்கு போய் தாம்மா ஆகணும், வேறு வழியே இல்லை. சரி பர்கத்தே, நான் நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நீ வந்தேன்னா வீட்டுக்கு வரியா?
சரிக்கா, நான் வரேன்க்கா. அப்புறம் வேலை விஷயமா என்னை காமிச்சு விடு, அது போதும் எனக்கு.